பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டத்தில் கிராம சபை கூட்டம் என்று கூறி பொதுமக்களை வரச் சொல்லி திமுக நடத்தும் போராட்ட நாடகத்தால் பங்கேற்க வைக்க முயற்சித்திருக்கிறார் திமுக அமைச்சர் Thiru K K S S R Ramachandran. அங்கிருந்த பாஜக அருப்புக்கோட்டை வடக்கு ஒன்றிய துணைத் தலைவர் சகோதரி மீனா அவர்கள் இது குறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியதும் உடனடியாக அங்கிருந்து சென்றிருக்கிறார் அமைச்சர். கடந்த நான்கு ஆண்டுகளில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நாட்டில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டிற்கு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வழங்கியுள்ளதை தமிழக மக்கள் அறிவார்கள். தமிழகத்திற்கு அதிக நிதி வழங்கப்பட்டுள்ள விவரங்களை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களிடம் மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் அந்த நிதி என்ன ஆனது என்பதை கூறாமல் மோசடி நாடகமாடிக் கொண்டிருக்கிறது திமுக. தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் திமுக ஆதரவோடு நடக்கும் மோசடிகள் குறித்து பலமுறை புகார் அளித்தும் தொடர்ந்து மோசடியில் ஈடுபடும் திமுகவின் அரசியல் நாடகங்களை தமிழக மக்கள் இனியும் நம்பப் போவதில்லை என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.